கர்த்தராய் இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போஸ்தலர்கள் பதினேழாம் அதிகாரம் അതിൻ്റെ മൂന്നാമത്തെ വசனம் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர்கள் பதினேழாம் அதிகாரம் അതിൻ്റെ മൂന്നാമത്തെ வசனம், கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதென்றும் நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவே கிறிஸ்து என்றும் காண்பித்து திஷ்டாந்தப்படுத்தினார். இங்கே கர்த்தராய் இயேசு கிறிஸ்து உண்மையாய் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்றும், அவர் கிறிஸ்து என்றும், அவர் இந்த உலகத்தில் பாடுபட்டிருக்கிறார் என்றும் இங்கே பவுல் அங்கே எடுத்து மக்களோடு சொல்லுகிறார். யூதர்களுடைய ஜெப ஆலயத்தில் கடந்து சென்று அங்கே தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து கிறிஸ்து உண்மையான தேவன் என்று அந்த மக்களோடு அவர் பிரசங்கிக்கிறார். அங்கே கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்து உண்மையாய் பாடுபட்டிருக்கிறார். அவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். இந்த நாடுகளில் ரெண்டு நாட்களாக கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் அதை அவர் உனக்காக எனக்காக பாடுபட்டிருக்கிறார் என்று விசுவசிக்கிறார். நாம் கர்த்தருடைய பாடுகளையும் அவர் அதை இந்த உலகத்தில் ஏற்ற அந்த கஷ்டங்களையும் நாம் நினைக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மனிதனுக்காக மட்டுமல்ல, உலகத்திலே சகல மனிதர்களுக்காக இயேசு பாடுபட்டிருக்கிறார். அவர் உலகத்திலே சகல மனிதர்களுக்காக அவர் மரித்திருக்கிறார், அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். அதை மரித்தோரிலிருந்து அவர் உயிர் தெழுந்தப்பட்ட தேவனாயிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உண்மையாய் பாடுபட்டிருக்கிறார் என்றும், அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே சகல மனிதர்களுக்காக அவங்களை மீட்பதற்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்றும் திஷ்டாந்தப்படுத்தி அதை பவுல் பேசுகிறார். அது எந்த நாளுகளிலும் வசனம் நம்மோடு கூட பேசுகிறார். உண்மையாய் இயேசு நமக்காக பாடுபட்டிருக்கிறார். உண்மையாக இயேசு அதை கால்வரி சிலுவையில் நமக்காக ஆணிகளால் அறையப்பட்டிருக்கிறார். அதை அவருடைய பாடுகளையும் கஷ்டங்களையும் நாம் நினைக்கும் போது அதை உலகத்திலே சகல மனிதர்களையும், ஒரே ஒரு அதை விசுவாசத்தில் இருக்கிற மக்களை மட்டுமல்ல, உலகத்திலே சகல மனிதர்களுக்காக இயேசு அவருடைய உயிரை கொடுத்திருக்கிறார். அவருடைய சரீரத்தை ஜீவனை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அதை இங்கு வசனத்தில் சொல்லுகிறார், கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதென்றும் நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவே கிறிஸ்து என்றும் காண்பித்து துஷ்டாந்தப்படுத்தி இருக்கிறார். அதை நான் இன்னைக்கு அறிவிக்கிற இந்த கிறிஸ்து, நான் இன்னைக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவே அவர்தான் கிறிஸ்து, அவர்தான் உண்மையான மசிகா என்று பவுல் அங்கே மக்களோடு கூட சொல்லுகிறார். அதை கேட்கிற அநேக மக்கள் கர்த்தருடைய பக்தியிலும் விசுவாசத்திலும் அதை அநேகர் தேவனோட விசுவாசத்தில் கடந்து வந்திருக்கிறார். தேவனோட வார்த்தைகளை கேட்கிற அநேகருக்குள்ள ஒரு மனம் திரும்பல் உண்டாயிருக்கிறார். அதை நாலாவது வசனத்தில் அவர்களில் சிலரும் பக்தியுள்ள கிரீக்கரில் திரளான ஜனமும் கனம் பொருந்திய ஸ்திரீகளில் அநேகரும் விசுவசித்து பவுலையும் சீலாவையும் சேர்த்து கொண்டார். இந்த நாடுகள் அநேக ஸ்திரீகள் அந்த வசனத்தை கேட்டு விசுவசித்திருக்கிறார். உண்மையாய் இயேசுதான் அந்த கிறிஸ்து, அதே கிறிஸ்து என்று அவங்க விசுவசித்திருக்கிறார். அதை பவுல் பிரசங்கிக்கும் போது அநேகர் விசுவாசத்திலேயே கடந்து வந்திருக்கிறார். இந்த விசுவாசத்தை கடந்து வந்த ஒவ்வொரு மக்களும் பவுலையும் சீலாவையும் அவங்களும் அதை அவங்களோட வீட்டுகளிലേക്ക് சேர்த்து கொள்ளுகிறார், அவங்களோட வீடுகளிലേക്ക് சேர்த்து கொள்ளுகிறார். அதை இந்த நாடுகளில் அநேக மக்கள் விசுவாசத்தில் கடந்து வருகிறார். அநேகர் தேவனுடைய விசுவாசத்தில் நிலைத்து நிற்க முடியாத அது பின்மாற்றத்திലേക്ക് கடந்து போகிறார். எதுக்கோ ஒரு ஒரு விடுதலுக்காக சில பேர் கடந்து வருகிறார். அதை சில நன்மைக்காக, சில ஏதாவது ஒரு நன்மைக்காக அவங்க கடந்து வருகிறார். அதை ஏதோ ஒரு நெருக்கடி நேரிடும் போது கர்த்தரே இயேசுவே எனக்கு ஒரு விடுதலை தாருங்கன்னு சொல்லி அநேகர் கடந்து வருகிறார். அப்படி அல்ல, இயேசு எனக்காக பாடுபட்டிருக்கிறார். அவர் உண்மையாக கிறிஸ்து என்று, அவர் இரட்சகர் என்று நீ அறியும் போது அந்த அறிவினாலே உனக்கு ஒரு ரட்சிப்பு உருவாகும், உனக்கு ஒரு விடுதல் உருவாகும். இந்த நாள்களில் பவுல் அந்த மக்கள் முன்னாடியே யூதர்களுடைய ஜப ஆலயத்திலே அவர் சொல்லுகிறார், இயேசுதான் அந்த கிறிஸ்து, இயேசுதான் கிறிஸ்து என்று அங்கே அதை திருஷ்டாந்தத்தை காண்பித்திருக்கிறார். இயேசுதான் உண்மையாய் கிறிஸ்து என்று அங்கே காண்பிக்கிறார். இந்த நாடுகள் அநேக ஊழியக்காரர்கள் அதை இந்த பிரசங்கத்தை பண்ணி கொண்டிருக்கிறார். அதை இயேசுதான் கிறிஸ்து என்று உலகத்துக்கு அறிவித்து கொண்டிருக்கிறார். இந்த லென்த் நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளே, உண்மையா இயேசு எனக்காக பாடுபட்டிருக்கிறார். இந்த உலகத்திலே சகல மனிதர்களுக்காக அவர் பாடுபட்டிருக்கிறார். அவரால் அநேகருக்கு பாவ விடுதலை, அவரால் அநேகருக்கு அதை அதை அநேக சாபக்கெட்டிலிருந்து, அநேக பிரச்சனைகளிலிருந்து, அநேக பாவங்களிலிருந்து ஒரு விடுதலை இயேசு கொடுக்கிறார். அவர் எப்படிப்பட்ட தேவன்? அவர் கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் கிறிஸ்துவாய் இருக்கிறார். அவர் உலகத்துடைய இரட்சகராய் இந்த உலகத்தில் பாடுபட்டவராய் அவருடைய சரீரத்தையும் ஜீவனையும் இந்த உலகத்திலே சகல மனிதர்களுக்காக ஒப்பு கொடுத்தவராய் ஒரு பலியாய் மாற்றப்பட்டவராய் அவர் அதை இந்த உலகத்தில் இருக்கிறார். விசுவசிக்கிற மக்கள் தேவனோடு கூட அதை என்றென்றைக்கு நிலைத்து நிற்கும். அதே மாதிரி ஊழியக்காரர்களையும் அவங்க சேர்த்து கொள்ளுகிறவராய் மாற்றப்படும். அதை அநேகர் விசுவசிக்காத அநேக மக்கள், யூதர்கள் அநேக வைராக்கியம் கொண்டு இந்த பவுலையும் சீலாவையும் துரத்த பார்க்கிறார். அநேக மக்கள் வைராக்கியம் கொண்டு அங்கே ஒன்று சேர்ந்து கூட்டம் கூடி அந்த பட்டணத்தில் அமளியை உண்டு பண்ணி அநேகம் மக்கள் யாசோன்னு வீட்டுக்கு சுற்றிலும் வளைந்து அங்கே பிரச்சனைகள் பண்ணுகிறார். எதுக்கென்றால் இந்த வசனத்தை சொல்லும் போது அநேகருக்குள்ள வைராக்கியம் உருவாகிறார், அநேகருக்குள்ள விசுவாசம் உருவாகிறார். கொஞ்சம் மக்கள் வைராக்கியத்துக்குள்ள போகிறார். அவங்கள் அதை யூதர்கள் முழுவதும் ஒன்று சேர்ந்து இந்த ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் எழும்பும் போது விசுவசித்த மக்கள் உண்மையாய் பவுலையும் சீலாவையும் சேர்த்து கொண்டிருக்கிறார். பவுலையும் சீலாவோடும் கூட இருந்திருக்கிறார். அவங்க விசுவாசத்தோடு முன்னாடி கடந்து சென்றிருக்கிறார். அதை உண்மையாய் நாம் கிறிஸ்துவை பிரசங்கிக்கட்டும், உண்மையாய் கிறிஸ்துவை உயர்த்தட்டும், உண்மையாய் கிறிஸ்து அதை இரட்சகராய் நமக்காய் உலகத்தில் இருக்கிறார் என்று நாம் சொல்லட்டும். வன் காரியங்களை நாம் எதிர்பார்ப்பார். வன் காரியங்கள் கர்த்தர் நமக்காக செய்வார். அநேகர் விசுவாசத்திலேக்கு கடந்து வருவார். இந்த விசுவாசத்திலேக்கு கடந்து வந்திருக்கிற மக்களை அதை பலப்படுத்தவும் அவரை முன்னாடி நடத்தவும் கர்த்தர் உங்களுக்கும் எங்களுக்கும் கிருபை செய்வார். இன்னைக்கு வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, அதை நமக்கு அநேக போராட்டங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், அநேகம் அதே இடங்களில் அதே பிரச்சனைகளால் நிரம்பி இருக்கலாம். இயேசு உனக்கு ஒரு வழியை திறக்கிறவர், இயேசு உனக்காக ஒரு விடுதலை அனுப்புதவர். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை விடுவிப்பார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் உண்மையுள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் மாற்றப்படட்டும், எல்லா எதிர் சக்திகள் மாற்றப்படட்டும், எல்லா அந்தகாரத்து கிரியைகள் மாற்றப்படட்டும். இந்த காலை வேளையில் அப்பா எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்புதற்காக ஸ்தோத்திரம். நீர் உண்மையுள்ள தேவனாய் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நல்லவரே, வாக்கு மாறாத தேவனே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துதவராயிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுதான் கிறிஸ்து என்று உலகத்துக்கு காண்பிக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். அவருடைய சாட்சியாய் நிற்க, இனியும் நிலைத்து நிற்க நீர் கிருபை செய்யும். இன்னைக்கு ஜெபத்தில் கலந்து கொள்ளுத எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் நீர் பலப்படுத்தும். அநேகர் வியாதியோடு பலவீனதையோடு எல்லா சாத்தாண்ட கிரியைகளில் பட்டு அநேகர் இருக்கும்போது அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை நீர் அனுப்பும். இந்த காலை வேளையிலே ஒரு பெரிய விடுதலை இறங்கி வரட்டும். அதே மாதிரி அப்பா, அநேகர் கடன் பிரச்சனையோடு பாரத்தோடு ஆயிருக்கிறார். இந்த கடன் பிரச்சனைகளை இயேசுவின் நாமத்தில் இப்போ விட்டு மாறட்டும், ஒரு விடுதல் உண்டாகட்டும். நீர் உண்மையாய் இந்த மக்களோடு கூட இருக்கிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர், உலகத்திலே சகல மனிதரையும் நேசிக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாள்களில் ஒரு விடுதல் ஓ எங்கள் மத்தியில் இறங்கி வரட்டும் அப்பா. வியாதியோடு பலவீனதையோடு ஹாஸ்பிட்டல்கள் வீடுகளிலுமாய் இருக்கிற ஓரோ மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அந்த மக்களை நீர் தொடும், ஒரு விடுதலை நீர் அனுப்பும். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் இந்த ரெண்டு நாளுகளில் இந்த மக்களை ஒப்பு கொடுக்கிறேன், எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறேன். ஒரு விடுதலை நீர் அனுப்பும். நாங்கள் உண்மையாய் உம்முடைய பாடுகளை தியானிக்க, உம்முடைய வசனங்களை கேட்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா இந்த மக்களையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.